ஓ, நடந்து போனாரு.
இருக்கு.
ஊருக்கு போயிட்டு காலைல தானே வந்தேன். எத்தனை தடவை கிராம சபையிலேயே கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்து என்னென்னமோ பண்ணியாச்சு. ஓ, நம்ம நடந்து போற மாதிரி. ஆமா.
ம். ம். ஆ. ஓ.
நாங்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. வழி சரி பண்ணி கொடுங்க. குழந்தைகள்லாம் நடக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு மழை வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நாங்களும் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. எதுவுமே பொருள் எல்லாம் கொண்டு போக முடியாது. தடமே இல்லை எங்களுக்கு. ஏதாவது உதவி செய்யுங்க. தடத்தை வழி ரெடி பண்ணி கொடுங்க. முடிய மாட்டேங்கிது. மழை காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எல்லாம் வழுக்கலாக இருக்குது. நீங்கள் தான் பார்த்து அதை சரி பண்ணி கொடுக்கணும்.
ஒரே நிமிஷம்.
வர்றதுக்கு வழி இல்லைங்க. வழியை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது நாங்கள் பஞ்சாயத்து போர்ட்லேயும் சொல்லியாச்சு, விவோவுக்கும் சொல்லியாச்சு. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. இங்கே குழந்தைங்கள்லாம் இருக்குது, வந்துட்டு போகிறதுக்கு வழி இல்லை. ஏதாவது பார்த்து பண்ணால் பரவாயில்ல, எதுவுமே கண்டு ஸ்டெப் எடுக்காத இருக்கிறாங்க. மழை பெஞ்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்குங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது. வீடு வேறு பாதிக்குது. எப்படி குடியிருக்கிறது என்னென்னு தெரிய மாட்டேங்குதுங்க.
எத்தனை தடவை கிராம சபையிலேயே கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்து என்னென்னமோ பண்ணியாச்சு. ஓ, நம்ம நடந்து போகிற மாதிரி.
ஆமாம்.